இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் என்னென்னா 6th second டேர்மில் இருக்கிற இயல் 3, அதாவது 6th ஆறாவது இயல் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம ஃபாஸ்ட் ரிவிஷன் சேனலுக்கு, அதாவது இந்த சீரீஸ்க்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே குயிக்காக லெசனுக்கு போகலாம். இயல் 3, நானிலம் படைத்தவன். அதாவது மனுஷன் வந்து இந்த நான்நிலத்தை எப்படி படைச்சிருக்கான், எப்படி மாற்றிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல எல்லாருக்குமே தெரியும், மனிதனோட முதல் இருப்பிடம் அது என்னன்னா காடுகள் தான். மனுஷன் காட்டில் தான் அதிகமாக வாழ்ந்திருக்காங்க. காடுகள்லேருந்து எப்படி அந்த நகரங்களாக வந்து மாற்றிருக்காங்கன்னு தான் இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. காடுகளில் வாழ்ந்த மனிதன் அக்காடுகளை திருத்தி விளைநிலங்களாக உருவாக்கினான். ஃபர்ஸ்ட் என்ன, மனிதனோட முதல் இருப்பிடம் வந்து காடுகள் தான். காட்டில் இருந்த மனுஷன் அந்த காட்டை திருத்தி விளைநிலங்களாகவும் நகரங்களாகவும் எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லி தான் இந்த செய்யுளில் இருக்குது. இந்த செய்யுள் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட் இல்லை, பட் ஆனால் இந்த ஹைலைட் பண்ணியிருக்கேன்ல, இந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் மறக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த நிலத்தோட ஆர்டர் சொல்லியிருக்காங்க. நாம் எப்பயுமே படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது வந்து 5 வகையான நிலங்கள். இதில் பார்த்தோம்னா இந்த செய்யுளில் எந்த ஆர்டரில் கொடுத்துருக்காங்கன்னா, முதல்ல வந்து முல்லை, மருதம், அதுக்கடுத்து தான் குறிஞ்சி. குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைனா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலைனா அந்த பாலைவனம் இருக்குது, மணல் மணல் சார்ந்த இடம், பாலைவனத்தை வந்து குறிச்சிருக்காங்க. இதில் எப்படி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா, பாலைவனத்தை வந்து கணக்கில் இல்லை, ஏன்னா மனிதர்களோட வாழ்விடம் அங்கே ரொம்ப கம்மி, சரிங்களா. குறிஞ்சியை வந்து மூணாவதாக ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சி மூணாவதாக வச்சுக்கிட்டோம்னா முல்லை, மருதம் மூணாவது குறிஞ்சி, அதுக்கடுத்து நெய்தல். இதுதான் இதில் ஃபஸ்ட்டு இந்த மனுஷன் வந்து காடுகளை வந்து கல்லை வந்து முட்புடர்களை அது எல்லாத்தையுமே சீர்படுத்தி விளைநிலங்களாக ஆக்கியிருக்காங்க. ஆழ்கடலில் நீந்தி முத்தெடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய இந்த கடல் வழியாக வந்து வணிகம் செய்து செல்வங்களை ரொம்ப அதிகமாக ஈட்டியிருக்காங்க. இதுதான் இந்த செய்யுள். இந்த செய்யுள் அவ்வளோ முக்கியம் இல்லை. இயற்றியவர் யாருன்னா முடியரசன். இவரோட இயற்பெயர் என்னன்னா துரைதாசு. சொல்லும் பொருளும் பார்த்துக்கலாம். மல்லெடுத்தனா வலிமை பெற்ற, ரொம்ப இம்பார்ட்டன்ட். மல்லெடுத்தனா வலிமை பெற்ற, சமர்னா போர். ரெண்டு சமமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் போர் செய்யணும். ஒரு சின்ன படையோட ஒரு பெரிய படை வந்து எப்பயுமே போர் செய்யக்கூடாது, சமமாக இருக்கணும். அதாவது சமர்னா போர். இது ஷார்ட்கட்காக சொல்லியிருக்கேன். நல்கும்னா தரும், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கழனினா வயல், மரம். இந்த ரா எதுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள், நகர ரகரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரா.
மரம்னா வீரம், எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, களம்னா கப்பல். இந்த கப்பல் பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா ஓடம், படகு, பரிசல், தெப்பம் இந்த மாதிரி பிரிச்சுப்பாங்க. பெருசாக இருந்துச்சுன்னா நாவாய், கப்பல் இந்த மாதிரி அதிகமான இடம் இருக்குது பார்த்தீங்களா. சைஸில் பெருசாக இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து கப்பல்னு சொல்லுவாங்க. களம்னா கப்பல், ஆழினா கடல். இது எல்லாருக்குமே தெரியும். மறுபடியும் சொல்கிறேன், மல்லெடுத்தனா வலிமை பெற்ற. ஒருத்தங்கிட்ட நம்ம மல்லு கட்டணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து வலிமையாக இருக்கணும். சமனா சமமாக இருக்கிறவங்கள்ட்ட தான் நம்ம போர் செய்யணும். நல்கும்னா தரும், ஈஸியாக தெரியும். கழனினா வயல். நெக்ஸ்ட் மருதம், மரம் அப்படின்னா வீரம். எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, களம்னா கப்பல், ஆழினா கடல். நூல்வெளி பார்த்துக்கலாம், ரொம்ப இம்பார்ட்டண்ட். முடியரசனோட இயற்பெயர் என்னன்னா துரைராசு. முடி இருக்கிறவங்க வந்து அப்படி ராஜா மாதிரி இருக்காங்க பார்க்குறதுக்கு. முடி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஃபீலிங்காக ரொம்ப கஷ்டமாக இருப்பாங்க. இந்த முடியரசன்னா துரைராசு. இவரோட இயற்பெயர்னா துரைராசு. இவர் வந்து நிறையா நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. முடி இருந்தால் தான் பூ வச்சுக்க முடியும், பூங்கொடி. வீரமாக இருப்பாங்க, ஒரு கெத்தாக இருப்பாங்க, ராஜா மாதிரி. வீரகாவியம். முடி இருக்கவங்க அதிகமாக பார்த்தா காவிய பாவையாக இருப்பாங்க. அதாவது பெண்களுக்கு வந்து அதிகமாக முடி இருக்கும் ஆண்களை விட, அதனால காவிய பாவை. ஷார்ட்கட் சொல்கிறேன். முடியரசனோட இயற்பெயர் துரைராஜ, ராஜா மாதிரி இருப்பாங்க. பூ வச்சுப்பாங்க, பூங்கொடி. வீரகாவியம், வீரமாக இருப்பாங்க. காவிய பாவை, பெண்களுக்கு அதிகமாக முடி இருக்கும். இதெல்லாம் வந்து இவர் இயற்றிய நூல்கள். இவர் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சிறப்பாக கூப்பிட்டுருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இந்த மூணு வந்து அவர் இயற்றியது. இவர் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, புதுசாக நான் ஒரு ஸ்டைல் பண்ண போகிறேன், ஹேர் ஸ்டைல் அப்படின்னு சொல்கிறாங்க. புதியதொரு விதி செய்வோம். புதுசாக ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணுறது வந்து புதியதொரு விதி செய்வோம். நெக்ஸ்ட்டு பாரதியார் பார்க்கலாம். பாரதியார் வந்து நிறையா பாட்டு இருக்குது. அவர் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியேன்னு முடியும், பராசக்தின்னு முடியும், சரிங்களா. இதில் வந்து என்னென்னா, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளும், சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்களுக்கு பரிசளிப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் இயற்றியது. ஈஸியாகவே பார்த்துக்கலாம். பாரதியார் இயற்றிய கவிதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையுமே கவர் பண்ணும், புரியுதுங்களா? பஞ்சாப்லேருந்து சேர நாடு வரைக்கும் எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணும். அதே வந்து பாரதிதாசன் பார்த்திங்கன்னா அவர் பெண் கல்வி, பெண் உரிமை, கைம்பெண் மறுமணம் அந்த மாதிரி சொல்லிட்டு தமிழ்நாடு ரொம்ப கான்சென்ட்ரேட்டாக தமிழ்நாடு மட்டுமே அதிகமாக சொல்கிற மாதிரி வந்துச்சுன்னா பாரதிதாசன். ஒரு ஷார்ட்கட்காக ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு.
அதே வந்து பாரதியார் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கவே அவர் கவர் பண்ணியிருப்பார். மறுபடியும் சொல்கிறேன், வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம், சரிங்களா? மேலே கடல், கடலையும் கவர் பண்ணியிருக்காரு, கங்கையும் சொல்லியிருக்காரு, காவேரி ஆறையும் சொல்லியிருக்காரு, மராட்டியரை பற்றியும் பேசியிருக்காரு, சேரரை பற்றியும் பேசியிருக்காரு. எல்லாத்த பற்றியும் பேசினா வந்து பாரதியாரை தான் இருப்பார். போர்க்களத்தில் நம்ம வெளிப்படும் குணம். போர்க்களத்தை வந்து என்ன குணம் வரும்? மரம், அதாவது வீரம், சரிங்களா? இந்த மரத்துக்கு இன்னொரு ஆன்சர் வந்து வீரம்னு வரும், இல்லைன்னா மரம்னே வரும். கல் எடுத்த, கல் கூட்டல் எடுத்த இப்படின்னு பிரிச்சுக்கணும். நானிலம்னா நான்கு கூட்டல் நிலம். நாடு என்றனா நாடு கூட்டல் என்ற. களம் கூட்டல் ஏரி, அதை வந்து களம் ஏரி இப்படின்னு பிரிச்சுக்கணும். ஜஸ்ட்டு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகலாம் ஈஸி தான். ஒரு டைம் பார்த்துக்கலாம். அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக கேட்கணும்னா எப்படி கேட்பாங்கன்னா, பாகற்காய் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இந்த மாதிரி வந்து பிரித்து கேட்பாங்க. இது வந்து எல்லாருமே வந்து ஈஸியாகவே அட்டன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலோடு விளையாடு. இது ஒரு நாட்டுப்புற பாடல். பாடலில் இருக்க இம்பார்ட்டன்ட் மட்டும் சொல்லிடுறேன். இதில் வந்து ஒவ்வொரு விஷயம், கடலில் போகிற ஒரு மீனவர் வந்து அவர் சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் வந்து அவர் எப்படி பார்க்குறாரு அதை பற்றி சொல்லியிருக்காங்க. விடிவெள்ளியை வந்து அவரோட விளக்காக பார்த்துருக்காரு. இந்த கடல் வந்து பள்ளிக்கூடமாக பார்த்துருக்காங்க. அடிக்கிற அலை வந்து நம் தோழன். சும்மா சும்மா வந்து அடிச்சிட்டு இருந்தால் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் மட்டும்தான் நம்மளை வந்து எப்போவுமே அடிச்சிட்டு இருப்பான். அருமை மேகம் வந்து மேகம் வந்து கூடையாகவும், வெண்மணல் இருக்குது பார்த்தீங்களா பஞ்சு மெத்தையாகவும், இடி வந்து காணும் கூத்தா, பாயும் புயல் வந்து ஊஞ்சல், புயல் அடிக்குன்னா முன்ன பின்ன ஆடி வருதுல அதை ஊஞ்சலாகவும், பனி மூட்டமும் வந்து உடல் போர்வையாகவும், காயும் கதிர் வந்து சுடற்கூரை. இதில் பாருங்களேன், மேகத்தை வந்து அவரோட கூடையாகவும், காயும் கதிரை வந்து சுடற்கூரை, அதாவது சூடான கூரையாகவும் சொல்லியிருக்காரு. கட்டுமரத்தில் தான் வந்து வாழும் வீடாகவும், மின்னல் வரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மின்னல் வரியை வந்து அவர் அரிச்சுவடையாக சொல்லியிருக்காரு. பிடிக்கும் மீன்கள் வந்து அவரோட பொருள்களும், முழு நிலவை வந்து கண்ணாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூச்சு அடக்கி கடலில் போய் முத்தெடுக்கிறாங்க, அது வந்து அவங்களோட யோகம்னும், தொழும் தலைவன் பெருவானம், இருக்கிற பெருசு வந்து வானம் தான், அதை வந்து தொழுகிறதாகவும், துணிவோடு தொழில் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா பாட்டிலையும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐலசா ஐலசான்னு வரும். சொல்லும் பொருளும் பார்க்கலாம். கதிர் சுடர்னா கதிரவனின் சுடர், கதிரவனின் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. மின்னல் வரினா மின்னலோட கோடு. அரிச்சுவடினா அகர வரிசை இருக்குது பார்த்தீங்களா எழுத்துக்கள், அதுதான்.
நெக்ஸ்ட் நெய்தல் திணையை பார்க்கலாம். நிலம் வந்து நெய்தல்னாலே எல்லாருக்குமே தெரியும், கடலும் கடல் சார்ந்த இடமும். அங்கே வந்து மக்களை வந்து பரதவர் பரத்தியர் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் பார்த்திங்கன்னா மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல், இந்த ரெண்டு தொழிலும் நடக்கும். இது வந்து உப்பு விளைவிப்பவரங்க எப்படி சொல்லுவாங்கன்னா உமணர் அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் பிடிக்கிறவங்கள மீனவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பூ பார்த்திங்கன்னா தாளம்பூ, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மக்கள் பார்த்திங்கன்னா பதவர் பரதவர் பரத்தியர் அப்படின்னு சொல்கிறாங்க. பூனா தாளம்பூ. நூல்வெளி ரொம்ப முக்கியம். உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் வந்து நாட்டுப்புற பாடல். அதாவது நாட்டுப்புற பாடல்னால் எதுக்குன்னா, அவங்க டயர்டாக இருக்கிற டைமில் பாடினாங்கன்னா கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும், கொஞ்சம் ரீஃப்ரெஷ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்காக தான் நாட்டுப்புற பாடல்னு சொல்கிறாங்க. காதால் கேட்டு வாயாலவே பாடுறதுனால இது வந்து வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தனியாக எந்த நூல்லையும் எழுதலை, அப்படியே காதால் ஒருத்தர் பாடுறதை வந்து கேட்டு இன்னொருத்தரும் பாடுறதுனால இது வாய்மொழி இலக்கியம்னு சொல்கிறாங்க. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு இதெல்லாமே வந்து தொழில் பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைய வந்து தூங்க வைக்கிறதுக்காக தாலாட்டு பாடல் இருக்குல்ல, அதே மாதிரி சில தொழில் செய்கிறவங்க வந்து அவங்களுக்குன்னே சிறப்பாக வந்து பாடல்கள் நிறையா வச்சுருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்த ஏற்றப்பாடு, ஓடப்பாட்டு இது எல்லாமே வந்து தொழில் பாடல்களாக வரும். தாலாட்டு பாடல்கள் இருக்குது. அதாவது நாட்டுப்புற பாடல் நான் வகையில் சொல்கிறேன். தொழில் பாடல்கள் இருக்கா, விளையாட்டு பாடல்கள் இருக்குது, தாலாட்டு பாடல்கள் எல்லாமே வந்து நாட்டுப்புற பாடல்னு சொல்லுவாங்க. இந்த ஒட்டுமொத்த நாட்டு பாடலுமே வந்து வாய்மொழி இலக்கியம் தான் சொல்கிறாங்க. ஒருத்தங்க பாடுறதை கேட்டு இன்னொருத்தங்க பாடுறாங்களே, இது வந்து சி சக்திவேல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சு சக்திவேல். இவர் வந்து தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு. இது tnpscயில் ஒரு டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சக்திவேல் அவங்க வந்து எதை தொகுத்துருக்காங்கன்னா நாட்டுப்புற இயல் ஆய்வுங்கிற நூலில் வந்து இந்த பாட்டு எல்லாமே வந்து தொகுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். கதிர் சுடர்னா என்னென்னா கதிரவனின் ஒளி. அதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க, கதிர் கூட்டல் சுடர். மூச்சு அடக்கினா மூச்சு கூட்டல் அடக்கி, இதுவும் ஈஸி தான். பெருமை கூட்டல் வானம், பெருவானம், இப்படி தான் பிரியணும். அடிக்கும் கூட்டல் அலைனா அடிக்கும் அலை. விடிவெள்ளியை வந்து நம்ம பொறுத்துக்க பார்க்கலாம். விடிவெள்ளியை வந்து விளக்கணும், மணலை வந்து பஞ்சு மெத்தைணும், புயல் வந்து ஊஞ்சல்னும், பனிமூட்டத்தை வந்து போர்வைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வளரும் வணிகம். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஒரு டைம் ஜஸ்ட் லெசனை ஃபுல்லாக ஒரு டைம் ரீட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும், பெருசாக எந்த பாயிண்ட்டும் இருக்காது. ஒரு 2-3 பாயிண்ட் இருக்கும், அவ்வளோதான். விற்பவரை வந்து வணிகர்னு சொல்லுவோம், வாங்குபவர் வந்து நுகர்வோர்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், விற்பவர் வணிகர், வாங்குபவர் வந்து நுகர்வோர். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்டமாற்று முறையில் தான் வந்து நம்ம வணிகத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது பார்ட்டர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டு பார்க்கலாம், பண்டமாற்று வணிகம்னா பார்ட்டர் சிஸ்டம். அதில் வந்து நம்மக்கிட்ட ஒரு பொருள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை நமக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்கு இந்த பொருளை கொடுத்து அவங்களோட பொருளை வாங்கிப்போம். இதுதான். நெல்லை வந்து கொடுத்து அதுக்கு பதிலாக வந்து உப்பை பெற்றனர். முன்னாடி கொஞ்சம் லெசன்ஸ்லேயே சொல்லியிருப்பாங்க, நெல்லும் உப்பும் வந்து ஒரே அளவாக இருக்கும், ஒரே மதிப்புள்ளதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கறியும் பாலும், ஆட்டுப்பால் இருக்குல்ல, இது ரெண்டும் ஒரே சமமான எடை மதிப்புள்ள பொருளாக இருக்கும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நெல்லும் உப்பும் வந்து ஒரே மாதிரி அளவு இருக்குது, ஒரே மதிப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆட்டோட பாலை கொடுத்து தானியத்தை பெற்றனர். இங்கே வந்து ஆட்டோட பால் இருக்குல்ல, அதுவும் தானியமும் ஒரே வேல்யூ தான். நீங்கள் 10 ரூபாய்க்கு உப்பு வாங்குறீங்கன்னா அதே 10 ரூபாய் அளவுக்கு நெல்லும் வாங்கணும். அந்த நெல் எவ்வளோ வாங்குறீங்களோ அதே அளவுக்கு தான் உப்பு இருக்குது, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம், வணிகத்தின் வகைகள்னால் வணிகத்தை வந்து தரை வழியிலையும் பண்ணியிருக்காங்க, நீர் வழியில் பண்ணியிருக்காங்க. தரை வழியில் போகிறப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா எருது, கழுதை, குதிரை. பசு வந்து யூஸ் பண்ணல, எருது, கழுதை, குதிரை இந்த மூணு வந்து தரைவழி வணிகத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வெளியூர் ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் போகிறாங்களே, அவங்க வந்து எப்படி போவாங்கன்னா குழுவாக தான் போவாங்க. தனித்தனியாக ஆளாக வந்து எப்பயுமே போக மாட்டாங்க, ஒரு குழுவாக தான் போவாங்க. இந்த குழுவுக்கு பேர் என்னென்னா வணிக சாத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு செய்யுள் தந்திருக்காங்க. தன்னாட்டு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டின் உப்பின் கொள்கையை சாற்றி உமனர் போகலும். சரிங்களா, இது வந்து நற்றிணை. அதில் என்னன்னா நெல்லும் உப்பும் வந்து உமனர் விற்கிறது நல்லது. புரியுதுங்களா? ஷார்ட்கட், நெல்லும் சரி உப்பும் வந்துச்சுன்னா நல்லது, அப்போனா நற்றிணை. பாலாக இருந்தாலும் சரி கூழாக இருந்தாலும் சரி கொஞ்சம் காசு இருந்தாலே வாங்கிடலாம். பால் கம்மியான காசு இருந்தாலே வாங்கிக்கலாம், ஒரு 10-15 ரூபா இருந்தாலும் வாங்கிக்கலாம். கூழ் பார்த்திங்கன்னா அது ஒரு 15 ரூபா இருந்தாலே வாங்கிக்கலாம். அதனால குறுந்தொகை. பொண்ணோடு வந்து கரியோடு போயிடும்னா அகநானூறு. பொண்ணுக்கும் சரி இந்த கறி இருக்க நிலக்கரி அது வெளியிலேருந்து பார்க்கறது தான் நான் ஒரு மாதிரி தெரியும், அதாவது பட் ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னு வைங்களேன் அது மனசு நல்லது. சரிங்களா, அதனால அகநானூறு. பொண்ணோடு வந்து கரியோடு போயிடும். இவன் என்னடா அது, ஒருத்தன் வந்து இந்த பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, கோல்டு வந்து இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. கோல்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு கறி வாங்கிட்டு போகிறான். அப்போ வந்து இன்னொருத்தர் அவர் மனசு நல்லா இருக்குப்பா, சரிங்களா, தங்கத்தை அவர் கறி வாங்கினதுக்காக அவர் தங்கத்தையே தந்துட்டாரு, சரிங்களா, அதனால அகநானூறு. இந்த இடத்துல கறின்னு சொன்னது வந்து நிலக்கரி, பொண்ணுன்னு சொன்னது தங்கம். சரிங்களா, இந்த தங்கத்தை கொடுத்து கூட இந்த நிலக்கரியை வாங்கிட்டு போயிடுவாங்க, அப்படின்னா அகநானூறு.
மறுபடியும் ஷார்ட்கட் சொல்கிறேன். வெண்ணெல்லும் உப்பும் வந்துச்சுன்னா நற்றிணை நல்லவங்க. பால் கூழ் அப்படின்னு வந்துச்சுன்னா குறுந்தொகை. இந்த பொண்ணோடு வந்து கரியோடுனா அகநானூறு, மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த துறைமுக நகரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க, பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டினம் அப்படின்னா இந்த கடலுக்கு ரொம்ப அருகத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நகரத்தை வந்து பட்டினம்னும், கொஞ்சம் தள்ளி இருந்துச்சுன்னா அதை பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனம்பாக்கம் இந்த மாதிரி சென்னையில் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா பாக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து தலை சிறந்த துறைமுகமாக விளங்கியது எதுனா பூம்புகார் துறைமுகம். இந்த கோவலன் கண்ணகிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வாழ்ந்த இடம் இந்த அதுதான் வந்து இந்த பூம்புகார். சரிங்களா? இந்த தனிநபர் வணிகத்தை வந்து தனிநபராக ஒருத்தங்க வணிகம் பண்ணுறாங்க. நிறுவனமாக இருக்குது பார்த்தீங்களா, சொசைட்டி, சங்கம், அந்த மாதிரி நிறுவனமாக கூட வணிகம் பண்ணுறாங்க. இந்த இரண்டு வகையாக வந்து வணிகத்தை வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த சிறு வணிகம் பெரு வணிகம்னு ரெண்டு வகை இருக்குது. அந்த வணிகத்தில் சிறு வணிகம்னா என்னென்னா கொஞ்சம் காசு வச்சு கொஞ்சமாக பொருள் வாங்கிட்டு போய் மக்கள்கிட்ட நேரடியாக விற்பாங்க. இவங்களுக்கும் மக்களுக்கும் நேரடியான தொடர்புக்கும் நுகர்வோர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க தான் மக்கள். பெருவணிகம்னு பார்த்தீங்கன்னா இவர் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெருந்தொகையை முதலீடு செய்து அதிக அளவான பொருளை வாங்கி இந்த சிறு வணிகர்களுக்கு விற்பாங்க. இவங்க வந்து நுகர்வோர்கிட்ட வந்து டைரெக்டாக எந்த தொடர்பும் இருக்காது. பெரு வணிகத்தில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னால் லாபம் இருக்கும், மக்கள் இந்த நுகர்வோர்கிட்ட வந்து எந்த ஒரு கம்யூனிகேஷன், அதாவது எந்த ஒரு தொடர்பும் இருக்காது. இந்த சிறு வணிகர் என்ன பண்ணுவாங்கன்னா கம்மியான காசு தான் வாங்கிட்டு போவாங்க, கொஞ்சம் தான் வணிகம் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நுகர்வோர்த்து இவருக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், நல்ல ஒரு டிரான்சாக்ஷன் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி இதில் வந்து நமக்கு தமிழ்நாட்டில் இருந்து வந்து தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு இதெல்லாமே வந்து நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்போ இறக்குமதியில் என்னென்ன வருதுன்னா சைனாலேருந்து, சீனத்துலேருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு, சைனீஸ் சில்க்குன்னு சொல்லுவாங்க, சைனீஸ் பட்டுன்னு சொல்லுவாங்க. கண்ணாடி எப்போவுமே வந்து முந்தைய காலத்தில் வந்து சைனாலேருந்து தான் இறக்குமதி செஞ்சுருக்காங்க. கற்பூரமும் அதே மாதிரி தான். அப்போனா அரேபியாலேருந்து, சைனாலேருந்து மட்டும்தான் நம்ம வாங்கினோமா? இல்லை, நிறைய வேறு இடத்துலையும் நிறையா வாங்கியிருக்கோம். முக்கியமாக சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த சைனாலேருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு இந்த மூணும் வந்து நம்ம இறக்குமதி செஞ்சுருக்கோம். அதே மாதிரி குதிரைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரேபியாவிலேருந்து தான் வாங்கியிருக்காங்க. நம்மளோட நிறையா மன்னர்கள் இருக்காங்களே, அவங்களோட போருக்கும் யாகம் இருக்குது பார்த்திங்களா, அஸ்வமேத யாகம், இப்படி யாகம்லாம் நடத்தியிருக்காங்க. குதிரையோட வணிகம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்கவே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது எங்கேருந்து வாங்கினாங்கன்னா எல்லாமே வந்து அரேபியாவிலேருந்து தான் இந்த குதிரையெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. திருக்குறளில் வந்துருக்கு பாருங்க, வணிகம் செய்வார்க்கு வணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். அதாவது அக்கால மனிதர்களோட வணிகர்கள் இருக்காங்களே, நேர்மையை வந்து திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா வணிகத்தை வந்து ரொம்ப பேணி பின்பற்றி வந்து செஞ்சுருக்காங்க.
நடுவு நின்ற நன்னெஞ்சினோர்னு பட்டினம்பாலையிலிருந்து ஒரு பாராட்டியிருக்காங்க. அதாவது பொருளை வாங்கும்போது உரிய அளவை விட அதிகமாக வாங்க மாட்டார்கள், பிறருக்கு கொடுக்கும்போதும் அளவை குறைத்தும் கொடுக்க மாட்டாங்க. நடுவாக இருப்பாங்க, நடுநிலையாக இருப்பாங்க. வாங்கும்போது எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டாங்க, கொடுக்கும்போதும் அது எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டாங்க, அதாவது குறைச்சி கொடுக்க மாட்டாங்க. அதனால் நடுவு நின்றனா பட்டினம்பாலை, இந்த பட்டினம்பாலையில் இருக்கவங்க நடுநிலையாக இருப்பாங்க. இதுதான் ஷார்ட்கட்டு. நெக்ஸ்ட் இணைய வணிகம், இதில் எதுவும் இம்பார்ட்டண்ட் இல்லை. கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் லைனோட எக்ஸ்பிளனேஷன் பாருங்கள், பட்டினம்பாலையில் சொல்லியிருக்காங்க. திருக்குறள் எல்லாருக்குமே தெரியும். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருப்பால் கோடாமை சான்றோருக்கு அணி. திருக்குறள் இது எல்லாருக்குமே தெரியும். வீட்டின் பயன்பாட்டுக்கு பொருளை வாங்குபவர் நுகர்வோர். நுகர்வோர்னா நமக்கு தேவையான பொருளை வாங்குறது நுகர்வோர். நம்ம மற்றவங்களுக்கு விற்றோம்னா அவங்க பேர் வணிகர். நம்ம விற்றோம்னா நம்ம பேர் வணிகர், வாங்கினா நம்ம பேர் நுகர்வோர். வணிகம் கூட்டல் சாத்துனா வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்றுனா பண்ட மாற்று. இதுவும் ஈஸி தான். மின்னணு அப்படின்னா மின் கூட்டல் அணு இப்படின்னு பிரிக்கணும். விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த, இதுவும் ஈஸி தான். உழைப்பே மூலதனம், இதில் ஒரே ஒரு லைன் மட்டும் தான் இம்பார்ட்டன்ட். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர். அதாவது கஷ்டப்பட்டு சேர்த்தி வச்ச பொருளை வந்து புதைச்சி வைக்காதீங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்தை சேர்த்தி வைக்காதீங்க, அதை வந்து பணத்தை பெருக்குங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஔவையார் வந்து இதை சொல்லியிருக்காங்க. இந்த துணைப்பாடத்தில் எதுவும் இம்பார்ட்டன்ட் இல்லை. இலக்கணம் இது ரொம்ப முக்கியமானது, இலக்கணம் ரொம்ப முக்கியம். சூட்டெழுத்து வினா எழுத்து, அதாவது ஒரு ஒன்றை வந்து சுட்டி காட்டுச்சுன்னா அது பேர் சுட்டெழுத்து. வினா எழுத்து இதில் எத்தனை வகை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுட்டெழுத்து பார்த்தீங்கன்னா வைங்க, ஒன்றை சுட்டி காட்ட வரும்போது வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் எனப்படும். ஆ இ உ இந்த மூணு எழுத்து, மூணு இருக்குது பார்த்தீங்களா? சுட்டெழுத்துக்கள் மூணு எழுத்து தான் இருக்குது, சரிங்களா? ஊங்கிற என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. ஓகே, ஃபஸ்ட்டு என்னென்னா டோட்டலாக வந்து சுட்டெழுத்தில் மூணு வகை இருக்குது, மூணு இருக்குது, ஆ இ உ. இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்களேன். ஆனா அந்தன்னு வச்சுக்கோங்க, ஈனா இந்தன்னு வச்சுக்கோங்க, ஊனா உந்த, சரிங்களா? இப்போ வந்து அந்த இந்த இது வந்து ரெண்டுமே நான் வந்து வழக்கத்தில் இருக்குது. உந்த அப்படின்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எழுத்து வந்து வழக்கத்தில் இல்லை. இது பின்னாடி நான் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த சுட்டெழுத்துக்கள் வந்து அகச்சுற்று புறச்சுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இவன், அவன், இது, அது, இது எல்லாமே பாருங்களேன். இதில் வந்து அந்த சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டால் பொருள் இருக்காது. அதாவது இந்த எழுத்துக்குள்ளேயே சுட்டெழுத்து இருக்குது பார்த்தீங்களா. இவனை எப்படி நீங்கள் பிரிப்பீங்க? ஈ கூட்டல் வன்னு பிரிப்பீங்களா? அப்படி முடியாதுல்ல. அப்படி வந்துச்சுன்னா அந்த எழுத்து எல்லாமே ஒன்றா இருக்கா, அகச்சுற்று. புறச்சுற்றுனா இதை வந்து பிரிக்கலாம்.
ஆ கூட்டல் வானம், ஈ கூட்டல் மலை, இது வந்து ரெண்டாக பிரிக்கலாமா? பிரித்தா புறச்சுற்று. சரிங்களா? இதுதான் ஈஸியான உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறவனை சுட்டி காட்டுறதுக்கு எந்த எழுத்து, தூரத்தில் இருக்கிற சுட்டி காட்டுறதுக்கு எந்த எழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அண்மை சுற்றுனா அருகில் உள்ளவத இவன், இவர், இவன்டா, இவர்டா, இது, இவன், இங்கே பக்கத்தில் இருக்கிற சுட்டி காட்டுறாங்க பார்த்தீங்களா? இதனால வந்து அண்மை சுற்றுனும். சேய்மைனா ரொம்ப தொலைவில் இருக்குது பார்த்தீங்களா, தூரத்தில் இருக்கிறது வந்து அவன்டா, அவங்க தான் வந்தாங்க, அது, அவை அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரத்தில் இருக்கிறத சொல்கிறதுக்கு வந்து சேய்மை சுற்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பக்கத்தில் இருக்கிறதும் சொல்லாமல் தூரத்தில் இருக்கிறதும் சொல்லாமல் நடுவில் ஒன்று இருக்குவேன், மிடில் இருந்துச்சுன்னா மிடில் இருக்கிறவனை சுட்டி காட்டுறதுன்னா என்ன சுட்டு எழுத்து சொல்லுவாங்கன்னா அதுதான் இந்த ஊன்னு வருது பார்த்தீங்களா, உது, உவன். அதாவது அது இதுக்கு நடுவில் இருக்குது உது, அவன் இவனுக்கு நடுவில் இருக்குது உவன். இது வந்து இப்போ இக்காலத்தில் வந்து ஊங்கிற இந்த சுட்டெழுத்து வந்து நடைமுறையிலேயே நமக்கு இல்லை. ஜஸ்ட் இது மட்டும் ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. ஊன்னு வந்துச்சுன்னா அண்மையும் இல்லாமல் செய்மையும் இல்லாமல் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சுற்றுறதுக்காக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுட்டு திரிபு, அதாவது அம்மரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஆ கூட்டல் மரம். இது வந்து திரிபு அடைஞ்சு அந்த மரம்னும் இந்த வீடுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பிரிக்காமல் எழுத்து வந்துச்சுன்னா அகச்சுற்று, பிரிக்கிற மாதிரி எழுத்து வந்துச்சுன்னா புறச்சுற்று. அதாவது அவ்வானம்னா ஆ கூட்டல் வானம். இதே வந்து ஃபுல்லாக வருது, அந்த வானம், இந்த வானம், அந்த மரம், இந்த வீடு எப்படின்னு திரிஞ்சு வந்துருச்சுன்னா சுற்றுத்திரிபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து வந்துச்சுன்னா சுட்டுத்திரிபுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வினா எழுத்து. வினா எழுத்துனா 5. நம்மளை வந்து ஒரு 5 வினா எழுத்து இருக்குது. சரிங்களா? இந்த 5 எழுத்துமே வந்து மொழிக்கு முதல்ல எந்த இடத்துல வரும், மொழிக்கு பின்னாடி எந்த இடத்துல வரும், முன்னாடி பின்னாடி எந்த எழுத்து வரும், இதுதான் கான்செப்ட். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இந்த 5 எழுத்து தான். அதாவது சுட்டு எழுத்துக்கள்னா 3, வினா எழுத்துக்கள்னா 5. சரிங்களா? இது வந்து நீங்கள் ஈஸியாகவே நீங்களே ஞாபகம் வச்சுக்கலாம். எங்கு யாருக்கு, சரிங்களா? எங்குன்னா ஏ, யாருக்குன்னா யா. இது வந்து மொழிக்கு முதல்ல தான் வரும். ஏ வந்து பின்னாடி வராது, ஏ அப்படின்னு தான் வரும். சரிங்களா? யா வந்து பின்னாடியும் வராது. மொழிக்கு இறுதியில் வர்றது ஆ, அதாவது பேசலாமா ஆ வருதா, தெரியுமோ அப்போனா ஓ வருதுல்ல. இந்த ஆங்கிறது முன்னாடி வராது. சரிங்களா? அதே மாதிரி ஓங்கிறதும் முன்னாடி வராது. அதனால் இது மொழியின் இறுதியில் வர்றதுதான் 2. அப்போது முன்னாடியும் பின்னாடி வரக்கு ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அதுதான் வந்து மொழி.